வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளி என்ன அப்படின்னு சொன்னாக்கா, விடையில்லா கேள்விகள். நம்ம கிட்ட எத்தனை கேள்விகள் இருக்கு, எல்லாத்துக்குமே விடை இருக்குதா அப்படின்னு கேட்டா இல்ல. நிறைய கேள்விகள் இருக்கு, ஆனா எல்லாத்துக்கும் விடை இல்ல. சில விடைகள் புரியுது, சில விடைகள் புரியல, சில விடைகள் வந்து ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்குது, சில விடைகள் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குது. இப்படி பல விதத்துல இருக்குது விடைகள். ஆனால் கேள்விகள் நிறைய இருக்குது. அதுல சில கேள்விகளை நாம பார்ப்போம். வள்ளலார் ஒளியாக மாறினாரா அல்லது ஒருவரும் பார்க்காமல் மறைந்தாரா? வள்ளலாரை பத்தி சொல்லும் போது அவர் கடைசி காலத்துல அவர் தனி ரூம்குள்ள போயிட்டு கதவை பூட்டிக்கிட்டாரு, அப்புறமா ஜோதியா மாறிட்டாருன்னு சொல்றாங்க சில பேர். சில பேர் சொல்றாங்க இல்ல, விரோதிகள் வந்துட்டு அவரை வந்து உள்ள அப்படியே கற்பூரம் வச்சு கொளுத்தி அவர் அப்படியே கற்பூர எரிச்சிட்டாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க அதுக்கப்புறம் அவர் ரூம்குள்ள போனவர் போனவர் தான், அதுக்கப்புறம் ரூம் திரு திரு திறந்து பார்த்தாக்கா அவர் இல்ல மாயமா மாயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. பல விதமா சொல்றாங்க. இன்னும் நான் கேள்விப்பட்டது இது மூணு, இன்னும் பல பேர் பல விதமாக கே கேள்விப்பட்டிருக்கலாம். இதுல எது நிஜம் தெரியாது, நமக்கு தெரியாது. சிலுவையில் அறையப்பட்ட இயேசு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுத்த உயிர்த்தெழுந்தார் என்பது சாத்தியமா? இயேசுவ மூ சிலுவையில அறைஞ்சதுக்கு அப்புறம் மூணாம் நாள் ஈஸ்டர்ன்ற பேர் நினைக்கிறேன், அந்த நாள்ல அவர் வந்து அதாவது வெள்ளிக்கிழமை அறையிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் உயிர் தெழுந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா இருக்குமா? அதுக்கு சாட்சி ஏதாவது இருக்குதா? யாராவது பார்த்து இருக்கிறாங்களா? தெரியல. இது இந்த கேள்விக்கும் நம்ம கிட்ட விடை இல்லை. நம்ம இந்து மதத்துக்கே வரலாம். கம்பராமாயணம் என்பது உண்மையில் நடந்ததா கதையா? சில பேர் சொல்றாங்க இல்ல இது உண்மையிலேயே நடந்தது, கம்பராமாயணம் என்பது நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே கம்பராமாயணத்தை வடமொழியில ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு, இங்க தென்னகத்துல ஒருத்தர் எழுதியிருக்காரு. ஒரே கதையை ரெண்டு பேர் எப்படி எழுதுவாங்க? சரி, ஒரு நிகழ்ச்சி நடந்ததா ஒரு இடம் சொல்றாங்க. இது நானா என்னுடைய அனுபவம், வடநாட்டுல போயிருக்கிறேன். இந்த ராமாயணத்துல சீதை இங்கதான் வந்து பூமிக்குள்ள போய் மறைஞ்சிட்டா, மாயா வந்து வெளில வந்தா அப்படின்னு ஒரு இடம் காட்டுறாங்க.
அதே மாதிரி இன்னொரு இடத்துக்கு போனாக்கா, நம்ம தென்னகத்துல வந்தாக்கா அங்கேயும் ஒரு இடம் காட்டுறாங்க, சீதை இங்கதான் மறைஞ்சு போயிட்டா, நெருப்போடு நெருப்பா கலந்து போயிட்டா, அவளுக்கு பதிலா டூப்ளிகேட் சீதை தான் வெளில வந்தா, இப்படி பல விதம் சொல்றாங்க. இப்ப எது நம்புறது, எது நம்ப வேண்டாம், எது எடுத்துக்கிறது, எது எடுக்க வேண்டாம், எந்த ஆன்சர் சரி, எந்த ஆன்சர் தப்பு, அல்லது கற்பனையில் தீட்டப்பட்ட காவியமா, இல்ல இது மக்களுடன் ஒரு ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை வலியுறுத்தி சொல்றதுக்காக இந்த ராமாயணம் சொல்லப்பட்டதா நமக்கு தெரியல. மகாபாரதம் நடந்ததா அல்லது நடந்ததாக சொல்லப்பட்டதா? இது வந்து நம்முடைய இதிகாசங்கள். இப்ப கோர்ட்ல போயிட்டு நம்ம நின்னா கூட பகவத்கீதையை கையில கொடுத்துதான் சத்திய பிரமாணம் வாங்குறாங்க. நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்து மதத்துல இருந்தாக்கா, முஸ்லிமா இருந்தாக்கா குரான் கொடுக்குறாங்க, ஆஹ் கிறிஸ்துவரா இருந்தாக்கா பைபிள் கொடுக்குறாங்க. இப்ப இந்த மகாபாரதம் என்பது நடந்ததா இல்ல நடந்ததாக சொல்லப்பட்டு இந்த அந்த சாராம்சமான கீதா உபச்சாரம் அந்த பத்து இருக்கும், அது கேலண்டர் எல்லாம் கூட போட்டு வைப்பாங்க. அதையெல்லாம் வந்து மக்களுக்கு நல்லவர்களாக, நன்னடத்தை கொண்டவர்களாக, நற்செயல்கள் கொண்டவர்களாக, நற்குணங்கள் கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்டு கதையா புனை புனைக்கப்பட்டு சொல்லப்பட்டதா நமக்கு தெரியல. கேட்டு கேட்டு அலுத்து போன கேள்விகள். இப்ப ராமேஸ்வரத்துல வந்துட்டு ராம பாலம் கட்டினான்னு சொல்றாங்க, அது பூமிக்கடியில இருக்குதுன்னு சொல்றாங்க, தெரியுதுன்னு சொல்றாங்க. விஞ்ஞானிகள் சொல்றாங்க இல்ல அது வேற ஒரு இது பாதை கட்டப்பட்ட பாலம் இல்லாதுன்னு சொல்றாங்க. எது நம்புறது, எதை விடுறது? நம்ம கேட்டு கேட்டு அழுத்து போயிட்டோம். பூமிக்கு வந்தவர் சென்றே ஆக வேண்டும். எல்லாருமே கதை சொன்னவங்களும் சரி, கதை எழுதினவங்களும் சரி, யாரா இருந்தாலும் சரி, வந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் போய் தான் ஆகணும். இது மனிதனுக்கும் மகான்களுக்கும் பொதுவான விதி. கம்பராமாயணம் எழுதினவர் கம்பர் உயிரோடு இருக்கிறாரா? திருவள்ளுவர் உயிரோடு இருக்கிறாரா? மகாபாரதம் எழுதினவர் உயிரோடு இருக்கிறாரா? இல்ல துளசிதாசர் உயிரோடு இருக்கிறாரா? இல்ல வால்மீகி உயிரோடு இருக்கிறாரா? இல்ல எந்த மக்களாவது உயிரோடு இருக்கிறாங்களா? எழுதினவங்களும் இல்ல, கேட்டவங்களும் இல்ல. ஆக மொத்தத்துல நேச்சர் ஆஃப் லா என்பது வந்தவர்கள் போயே ஆக வேண்டும். வள்ளலார் எப்படி சென்றார் என்று மனதை போட்டு குடைவதை விட அவரது அகவல் வரிகளில் நான்கை மனனம் செய்து அதன்படி வாழ்ந்தால் எவ்வளவோ மேல். எழுதுனாங்களோ புரியப்பட்டதோ ஏதோ ஒண்ணு, ஆனா அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க?
என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதுல இருக்கிற அந்த நல்ல விஷயங்களை எடுத்து, இப்ப அந்த பகவத்கீதை சாராம்சம் சாராம்சம்னு சொன்னேன்ல, பகவத்கீதை பெரிய உபதேசம் தான். அது அந்த கீதா உபதேசம்னு கடைசியில வருது இல்ல, அதுல ஒரு அதுல பத்து இல்லாட்டியும் போகுது, ஒரு நாலு பாயிண்ட் எடுத்துக்கிட்டு அதை நம்ம வாழ்வியலா பயன்படுத்திக்கிட்டா அதுல பலன் இருக்குது இல்லையா? யார் எழுதுனாங்க, இது நடந்ததா இல்லையா, இதையெல்லாம் போட்டு குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறத விட என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதுல சிலதையாவது நாம எடுத்துக்கிட்டு அதன்படி நடந்தால் வாழ்ந்தால் அதுவே எவ்வளவோ மேல். ஒரு நாள் இரவில் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரிகளுடைய அகவலை எழுதினாரே, ஒரே நாள் எழுதினாராம் வள்ளுவர். ஒரே நாள் இரவில் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரிகளுடன் அகவலை எழுதினாரே, அதைவிட பெருமை அவருக்கு வேறு என்ன வேண்டும்? அவர் எவ்வளவு சிந்திச்சிருந்தா இத வந்து நமக்கு இந்த அகவலை நமக்கு கொடுத்திருப்பார். வள்ளலார் எப்படி மறைந்தார் என்பதை விட அவர் எப்படி வாழ்ந்தார் என்பதை சிந்திப்பதே மேல். வள்ளலாருக்கு மட்டுமல்ல, மகான்களுக்குமே இது பொருந்தும். அவங்க எல்லாம் வந்துட்டு எப்படி பிறந்தாங்க, எப்படி மறைஞ்சாங்க, இந்த சிந்தனையெல்லாம் நமக்கு இல்லாம, புத்தரை கூட சொல்லுவாங்க இல்ல, ஃப்ரெண்டே வந்துட்டு இந்த விஷக்காலான சமைச்சு கொடுத்து அவர் தெரிஞ்சே சாப்பிட்டாரு. அவ்வளோ வருஷம் வாழ்ந்தவர் கடைசியில விஷக்காலன்னு தெரிஞ்சே கூட சாப்பிட்டு ம- அவருடைய மரணம் அப்படிதான் நிகழ்ந்ததா சொல்றாங்க. அதெல்லாம் நமக்கு வந்து நிரூபிக்கிறதுக்கு ஆளுங்க இல்ல. ஆனா புத்தர் என்ன சொன்னார், அவருடைய வாழ்வியல் கருத்து என்ன, அவர் வாழும்போது எப்படி வாழ்ந்தார், இதுதான் நமக்கு தேவை. கம்பராமாயணமோ மற்றும் மகாபாரதமோ கற்பனையோ அல்லது உண்மையோ என்பது முக்கியம் அல்ல. அவைகளில் சொல்லப்பட்ட நீதிகளின்படி நாம் வாழ்கிறோமா என்பதுதான் முக்கியம். இதுல என்ன தத்துவம்னாக்கா, நாம அடுத்தவங்களை விமர்சிக்கிறதை விட நம்ம முன்னாடி சொன்னவங்க யாரா இருந்தாலும் சரி, நம்ம விரோதியாகவே இருந்தா கூட சரி, அவர் என்ன சொல்றாரு, எந்த கருத்தினை சொல்றாரு, அது நமக்கு ஏற்புடையதா இல்லையா, அதுல நல்லது இருக்குதா இல்லையா, அது நமக்கோ மத்தவங்களுக்கோ நல்லதை கொடுக்குதா இல்ல தீமையை கொடுக்குதா, இதை கொஞ்சம் சிந்திச்சு நல்லதை மட்டுமே எடுத்துட்டு ஃபாலோ பண்ணோம்னா அதுவே போதும். அதனால நாம எப்படி இருக்கிறோம், அந்த கருத்துக்களை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், நல்ல கருத்துக்களை தான் ஃபாலோ பண்றோமா, இல்ல நான் தான் தோன்றித்தனமா நமக்கு தோன்றபடியெல்லாம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமா அப்படின்னு நம்மளை நம்ம அலசினாலே போதும். துணிகளை துவைத்து அதன் அழுக்குகளை நீக்க எனக்கு சோப்பு வேண்டும்.
கடைக்கு சென்றேன், சோப்பு இருக்கிறதா என்று கேட்கிறேன். இருக்கிறது என்றார் கடைக்காரர். வாங்க வேண்டியது தானே. அதை விடுத்து அடுத்தடுத்து கேள்விகளை கேட்கிறேன் நான். சோப்பை தயாரித்த ராயல் நிறுவனம் தனியார் நிறுவனமா அல்லது பல பேர் சேர்ந்த கூட்டு நிறுவனமா? தனியார் நிறுவனம் என்கிறார் கடைக்காரர். சோப்பு வேணா சோப்பு மட்டும் வாங்கிட்டு வர வேண்டியதானே. அதை விட்டுட்டு அந்த சோப்பை பத்தி தான் ஆராய்ச்சி. இந்த சோப்பு எப்படிப்பட்ட கடை கம்பெனியில தயாரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் கடைக்காரர் சொல்றாரு பொறுமையா, தனியார் நிறுவனம் அப்படின்னு சொல்றாரு. அப்பவும் விடு நான் அப்படின்னு சொல்றது பேராசிரியர் சொல்றாரு. இது நம்ம எல்லாருக்குமே பொருந்தும். நாமளும் அப்படிதான் இருக்கிறோம். ஒண்ணு தேவைன்னாக்கா அதை வாங்கிட்டு சும்மா இருக்கிறது இல்ல, அது தோண்டி துருவி அது மூலம் என்ன அப்படி கேட்டுட்டே போறது, அது எப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருக்க நன்மை என்ன, அது சோப்பு நல்லா அழுக்க நீக்குமா அது தெரிஞ்சா போதும் இல்ல. அப்படி விட்டுட்டு வேண்டாததெல்லாம் வந்து தோண்டி தோண்டி கேட்க ஆரம்பிக்கிறோம். நான் விடவில்லை. அந்த நிறு